நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை நம்மளுக்கு தெரியும். அவரை பெற்றெடுத்த தாயாரை இதுவரைக்கும் ஒரு முறையாவது அவருடைய புகைப்படத்தையா நம்ம பார்த்துருக்கோமா அப்படின்னா கிடையாது. அந்த தாயாரை பற்றின புகைப்படங்கள் தான் வெளியாயிருக்கு நண்பா. அந்த அதை பற்றின வீடியோ பதிவு தான் இந்த வீடியோ. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நடிப்புக்கு இலக்கணமாக இன்று வரை தமிழ் சினிமாவில் திகழ்ந்து கொண்டிருப்பவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். பராசக்தி படத்தின் மூலம் ஹீரோவாக களமிறங்கிய சிவாஜி அதன் பின்பு தொட்டது எல்லாமே வெற்றியாகத்தான் அவருக்கு அமைய ஆரம்பிக்கிறது. சிவாஜி கணேசன் போல் ஒரு காட்சியாவது நடித்துவிட மாட்டோமா என ரஜினி, கமல் உள்ளிட்ட பலரும் இயங்கிட்டு இருந்தாங்க என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மை அப்படின்னு தான் சொல்லியாகணும். அப்படிப்பட்ட மாபெரும் கலைஞன் இன்று நம்முடன் இல்லை என்றாலுமே அவருடைய நடிப்பு என்றுமே நம் மனதில் நீங்காத ஒரு இடத்தை பிடித்துக் கொண்டுதான் இருக்கிறது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் குடும்பத்தை பற்றி நமக்கு தெரியும். அதாவது அவருடைய மகன்கள், பேரன்கள் அனைவரும் நாம் பார்த்திருக்கிறோம். அவர்கள் சினிமாவில் பிஸியாக நடித்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நடிகர் திலகத்தை பெற்றெடுத்த தாய் ராஜாமணி அம்மாள் அவர்களை ரசிகர்கள் பலரும் பார்த்திருக்கவே முடியாது, வாய்ப்புகளே கிடையாது அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில் முதல் முறையாக சிவாஜி தனது தாய் ராஜாமணி அவர்கள் எடுத்துக்கொண்ட அழகிய புகைப்படங்கள் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசிகள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய தாயாரா இது, இதுதான் அவரது மனைவியா அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.